தேவன் என்னோடும் உங்களோடும் செய்து கொண்ட உடன்படிக்கை. தமது உடன்படிக்கையையும் ஆபிரகாமுக்கு கொடுத்த வார்த்தையையும் யாக்கோபுக்கு கொடுத்த வாசகத்தையும் என்றும் நினைவு கூறுகிறார். சங்கீதம் நூற்றி ஐந்து எட்டு. நித்தியமான உடன்படிக்கை. நித்தியமான உடன்படிக்கை என்று சொல்லுவது தேவன் நமக்காக செய்வேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தங்களை தேவன் தான் நம்மிடத்தில் சொல்லுகிறார். அது நித்தியமான வாக்குத்தத்தங்களாக இருக்கின்றன. நம்மோடு தேவன் செய்த உடன்படிக்கை எனக்கும் உங்களுக்கும் நித்தியமான வாக்குத்தத்தம். நித்தியமான வாக்குத்தத்தம் என்ன? அது நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பேன் என்பதே. இந்த வாக்குத்தத்தத்துக்குள்ள நாம் எப்படி வர முடியும்? அவர் கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை முழு மனதோடு விசுவாசிக்கும் போது நம்மையும் அதோடு நிறுத்துவதில்லை, நம்முடைய சந்ததியையும் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறாய். எங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கிற எங்கள் தேவனே, ஆண்டவரே, எங்களை மட்டுமல்ல எங்கள் சந்ததியையும் ஆசீர்வதிக்கிற தேவனே, உம்முடைய நித்திய உடன்படிக்கையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் நிறைவான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நாங்கள் எங்கள் ஜீவியத்தில் எங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்திலே ஆமேன்.